நல்லா பிடிச்சிக்கணும். அவங்க யாராவது முன்னாடி பிடிச்சிக்க சொல்லலாம், சின்னவங்களா இருந்தாங்கன்னா. பெரியவங்களா இருந்தால் ஸ்ட்ராங்காக
லங்ஸை வந்து விரிச்சு விடணும். இப்படி
இப்படி விரிச்சு பண்ணணும். இப்படி பண்ணிட்டு அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி விரிச்சு இப்படி இந்த மார்பு பகுதியை இப்படி கிழிச்ச மாதிரி நீங்கள் கிழிச்சதில் கிழிச்சது இல்லைங்க, இந்த பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணிட்டு இந்த சைடு இந்த இதை சொன்ன பார்த்தீங்களா, இந்த இதை தான் அடப்ப காலமும் ஆக்டிவேட் பண்ணோம்.
லங்ஸை விரிச்சு விட்டுடணும். இதுதான் வந்து அந்த அடப்ப காலம். இதுதான் நீங்கள் மசாஜ் பயிற்சியில் ஆக்டிவேட் பண்ணுறீங்க.
பிறர்தாரை வருவோம். இது என்ன பண்ணணும்னா நல்லா வேகமாக 1 2 3 கீழே நிறுத்தணும். திரும்ப 1 2 3, திரும்ப 1 2 3 பண்ணிட்டு இந்த ரிப்பு முடியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இப்படி இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா ப்ரீத்திங் ஃப்ரீ ஆகிடும். ஆமாம், மேலேருந்து கீழே சைடு
வாயில மூச்சு விடுறவங்க கூட மூக்கில் மூச்சு விட ஆரம்பிச்சிருவாங்க.
நல்லா மூச்சு ஃப்ரீயாக இருக்கும், ப்ரீத்திங் ஈஸியாக இருக்கும்.
சரிங்களா? பாருங்கள், பயிற்சி சின்ன பயிற்சி, ஆனால் அவருடைய நன்மைகள் எனார்மஸ் அட்வான்டேஜஸ் இல்லை. பாருங்கள், 3 வந்து 9 9 9 சுற்றியாச்சா? அடுத்தது என்ன பண்ணுறோம்?
காது
காதுக்கு உள்ளே, அந்த காதுக்கு உள்ளே சுற்றும் பொழுது என்ன நடக்குது பாருங்க. காதுக்கு உள்ளே கையை விட்டுட்டுமா? காதுக்கு உள்ளே கையை விட்ட உடனே அப்படியே விடக்கூடாது. காதுக்குள்ளே அப்படி கையை விட்டு நல்லா அழுத்திக்கிட்டு ஸ்பீக்கர் பாக்ஸை அப்படி மேலே தூக்கணும். பாருங்க, இன்சர்ட் அப் 1 2 3 1 2 3 1 2 3.
இதுவும் கிளாக் வைஸ் கிடையாது. வெளிப்புற சுழற்சி, உள்புற சுழற்சி, வெளிப்புற சுழற்சி.
ஸ்பீக்கர் பாக்ஸ் அப்படி இறக்கி வச்சுட்டு கையை வெளில எடுக்கணும். சரிங்களா? இப்போ பண்ணலாமா? ரைட், கை வைங்க. எல்லாரும் என்ன பாருங்க, ஊமை படம் மாதிரி தான் இப்போ, ஒருத்தருக்கும் காது கேட்காது. இப்போ எல்லாரும் என்னைய பாருங்க. இன்சர்ட் அப், அப்படியே தூக்கி வச்சுக்கோங்க. 1 2 3 1 2 3 1 2 3. கீழே இறக்கி வச்சிருங்க. இறக்கி வச்சுட்டு தான் எடுக்கணும். புரியுதுங்களா?
இது வந்து காதுக்குள்ளே ஜெல் இருக்கும். அந்த ஜெல் வந்து இம்பேலன்ஸ் ஆகிடும். எப்போ இம்பேலன்ஸ் ஆகுனா வேகமாக குழந்தைய அடிக்கிறீங்க காதில், இது இப்போ கன்னத்தில் அரையும் போது பேலன்ஸ் ஆகலாம், இம்பேலன்ஸ் ஆகலாம். இல்லை தும்முறாங்க பார்த்தீங்களா, கண்டினியூ தும்மிட்டே இருக்கும்போது இம்பேலன்ஸ் ஆகிடும். இல்லைன்னா புறக்கேறும்போது இம்பேலன்ஸ் ஆகும். காஃப், ட்ரை காஃப் கண்டினியூவாக இருக்குன்னா இரும்பிட்டே இருக்கும்போதும் காதில் வந்து அந்த மாதிரி இம்பேலன்ஸ் ஆகிடும். இம்பேலன்ஸ் ஆகிடுச்சுன்னா முதுகு பக்கம் வந்து எரிச்சல் இருக்கும், தண்டுவடத்தில் ஒரு எரிச்சல் இருக்கும் நமக்கு, நம்மள அறியாமல் ஒரு எரிச்சல் இருக்கும். நடந்தீங்கன்னா பள்ளத்தில் நடந்து கால் வைக்கிற மாதிரிலாம் நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். அடிக்கடி தலை சுத்தல், வெர்டிகோன்னு சொல்லுவாங்களா, அந்த தலை சுத்தல்லாம் இருக்கும். அப்போ அதெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஜெல்லு தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, காதில் இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கும், சவுண்டு ஒரு மாதிரி பூச்சி கத்துற மாதிரி சவுண்டு கேட்குது. அதுக்கெலாம் இந்த மூமெண்ட் வந்து நல்லா நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லாமல் என்ன ஆகும்னா வேகஸ் நர்வ் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, வேகஸ் நர்வ்னு.